வணக்கமே எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே. ஹலோ ஆயிரத்தி தெய்வம் எனும் நேயருக்கு வணக்கமே.
அழகமலையானே தாய் தெய்வம் இருக்கு வணக்கமே. தாய் சேர்ந்த கோயிலும் இல்லை, கந்த சொல்லுக்கு மந்திரம் இல்லை, வடத்தமிழ் நாட்டு சொல்லும் வணக்கமே. இங்க வந்திருக்கு உங்களுக்கு எல்லாம் வணக்கமே. அங்கு வணக்கமே எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே.
வணக்கமே எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே.
அறப்பொருள் இன்பம் வேண்டும் அயக்கலையில் அறுபது நான்கும்.
அறம்பொருள் இன்பம் வேணும் ஆயக்கலை அறுபத்தி நாலு.
அறப்பொருள் இன்பம் வேண்டும் அயக்கலையில் அறுபது நான்கும் கற்று தந்த ஆசானுக்கு வணக்கமே. இங்க வந்திருக்கு உங்களுக்கு எல்லாம் வணக்கமே. அங்கு வணக்கமே எங்கள் வணக்கமே.
வணக்கமே எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே.
பகவான் படைப்பிலே பெண்ணாகி நானே பழனியப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படைப்பினிலே பெண்ணாகி ஆனானு பழனியப்பனுக்கு வணக்கம் வணக்கம்
பகவான் படைப்பிலே பெண்ணாகி நானே பழனியப்பனுக்கு வணக்கம். இப்ப பாவாடே
வணக்கம். ஐயா இப்ப பாவாடை
பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடலுக்கு பாவயம் வணக்கமே.
பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடையில பாவாடை சடங்கு இருந்தா வணக்கம் வணக்கம்.
பெற்றவங்க ஊற்றவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்வதற்கு வணக்கம் வணக்கம்.
பெத்தவங்க மத்தவங்க உற்றவங்க சொல்லி கல்யாணம் செய்பவர்க்கு வணக்கம் வணக்கம்
பெற்றவங்க ஊற்றவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்வதற்கு வணக்கம். இப்ப காலையில தோல்வி விட்டு மூட்டை பூச்சி மண்ணு குடிச்சு கைலாசம் போனவருக்கு வணக்கம் வணக்கம்.
வணக்கம். காதலிலே தோல்வி விட்டு மூட்டை பூச்சி மருந்து குடிச்சு கைலாசம் போறவர் தான் வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்க வல்லாத கண்டனுக்கு போடுகிறேன் கோடி கோடி வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்க வல்லாத கண்டனுக்கு போடுகிறேன் போடி நானும் வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்க வல்லாத கண்டனுக்கு போடுகிறேன் கோடி கோடி வணக்கம். இப்ப புருஷனே
அப்படி புருஷே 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 தாலி கட்டுன புருஷே, தள்ளிட்டு போன புருஷே, உங்க எட்டு வீட்டு புருஷே, உங்க மொத்த புருஷே புருஷே புருஷே
புருஷன் ஓடி போன புருஷன், விட்டுட்டு போன புருஷன், பக்கத்து வீட்டு புருஷன், வீட்டு புருஷன், பாட்டி புருஷன், புருஷனை இல்லாமல் புள்ள குட்டி பெற்றெடுத்து புண்ணியவதிகளுக்கு வணக்கமே வணக்கமே.
புருஷேரி எம்மனு புள்ள குட்டி வளர்த்தெடுத்த புண்ணிய இருந்தா வணக்கம் வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே சிறந்த ஏனைய பெரியோருக்கு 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 வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாட்டு சமூகம் வணக்கமே. இங்கு வந்திருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கமே வணக்கமே.
வணக்கமே எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே.
பேர் அன்பு சார்ந்த பெரியோர்களுக்கும் பெற்றெடுத்த எனது அருமை தாய்மார்களுக்கும் மற்றும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி என்று ஏனைய விவசாய பெருங்குடி மக்களுக்கும் மற்றும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லக்கூடிய காவல் பொறுப்பினேற்று கடமை செயற்காக வரைந்துள்ள அனைத்து காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் மற்றும் கூடியிருக்கின்ற பாச நிறைந்து உண்டு போட்டு செல்லக்கூடிய எனது அன்பு ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் எனது பணிவான இரவு வணக்கம். வந்ததுமே சொல்லியாச்சுனே லட்சண்ணே, வணக்கம். இனிமேலுக்கு யாருக்கு இருக்கக்கூடாங்க சொணக்கம். அவங்க ஏன்னா உங்களுக்கு சொணக்கம் தான் எங்களுக்கு வந்துரு பிணக்கம். நீங்க எல்லாம் கலகலான் இருந்தா தான் நாடகம் கலகலான் இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ எல்லாம் நல்லா இருக்கு, கூட்டம் தான் கம்மியா இருக்கு. அதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கூட்டம் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கான்னு கண்ணாடியை கழட்டிட்டு பாக்குறேன். அப்போ அட்ட அப்பாப்பா எந்த ஊர்ல இப்படி கூட்டத்தை பார்க்கலப்பு. பரவாயில்ல, இப்படிலாம் இருந்துட்டாலும் இன்னைக்கு ஆண்கள் கூட்டம் அதிகமா, என்னை பெத்த தாய்மார்கள் பெண்கள் கூட்டம் அதிகமான்னு சோதனை பண்ண போறேன். பாருங்களேன், ஆண்கள் கூட்டம் அதிகமா பெண்கள் கூட்டம் அதிகமாண்டு.
சொல்லுங்க மாப்பிள,
என்னை பெத்த அப்பா மாருங்க, என் கூட பிறந்த தம்பி மாருங்க எல்லாம் சோற கை தட்டுங்க பாப்பான். ஆ அடா அருமை அருமை அருமை. ஆமா, அடுத்து என்னை பெத்த ஆத்தாமார்களை சோதிக்கிறேன் பாருங்க.
என்ன சொல்லிக்கிறேன் சொல்லுங்க.
எப்படி சோதிக்கிறேன் பாருங்க. என்னை பெத்த ஆத்தாமாருங்க, என்னை பெத்த என் கூட பிறந்த தங்கச்சி மாருங்க எல்லாம் சோற கை தட்டுங்க தான்.
வர்றா.
ஆ பரவாயில்லையே, ஆண்கள் ஓட்டு செல்லா ஓட்டு ஆகி போச்சு, டெபாசிட் கூட வரலையாப்பா.
ஆஹா,
பரவாயில்ல, இப்படிலாம் இருந்துட்டாலே இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல கேள்வி கேட்கலாம்னு இருக்கேன். நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு கரெக்டா நம்ம கண்டாணிப்பட்டில பதில் சொன்னாங்கன்னா ஆண்களுக்கு ஐயாயிரம் தர்றேன்.
என்ன மாப்பிள சொல்றீங்க?
ஆமாமா, பெண்களுக்கு வந்து ஏழாயிரம் தர்றேன்.
என்ன? ஏ நீ பிச்சைக்காரன்னு கடன் கடன் சொல்ற ஆளு.
என்னங்க எப்படி சொல்றீங்களாங்க? எப்படிங்க?
என்னையா
ஏங்க பை நிறைய கொண்டு வந்திருக்கீங்க பணம் உள்ளதே.
எங்க வச்சிருக்கீங்க? அது சரி.
ஆமா, நான் கேட்கிற கேள்விக்கு பரட்டா பதில் சொன்னாங்கன்னா மட்டும்தான் காசு தருவேன்.
அப்படி கேள்வி என்ன கேட்க போறீங்க?
கேட்கிறேன் பாருங்க கேள்வி. ஆண்கள் போற நாலு கடை இருக்கு.
ஆ, என்னென்ன கடை?
ஆமா, ஆண்கள் போற நாலு கடை உங்களுக்கு யாருக்கா தெரியுமா?
சாப்பிட்டு.
ஆண்கள் போற நாலு கடை யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
தெரியாது.
தெரியாதுங்க.
நானே சொல்றேன், நல்லா கேளுங்க. ஆண்கள் போற நாலு கடை எது எதுன்னு.
என்னென்ன தம்பி சொல்லுங்க.
முத போறது சாராய கடை,
ஒன்னு, ரெண்டு,
ரெண்டாவது போறது சைடிஸ் வாங்குறது பெட்டி கடை, ரெண்டாச்சா?
ரெண்டு. ஆமா.
மூணாவது குடிச்சிட்டு உழுகிறது சா கடை.
ஆத்தாடி.
மூணு கடை ஆயிடுச்சா?
ஆமா.
கடைசியா ஏறி போறதாங்க பாடை.
என்னையா சொல்ற?
கடையில இது கடையில தாங்க சேரும். டை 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 வருதா?
ஆமா ஆமா.
கடைசியா டைய வந்தா முடிஞ்சுங்க. ஆமாங்க, ஆமா. அப்படிதான் இருந்துட்டாலும் பெண்கள் போற மூணு கடை இருக்குல்ல, நல்லா கேளுங்க.
சரி, என்ன கடையா?
உங்களுக்கு தெரியுமாத்தா?
ஆஹா,
தெரியாது. நானே சொல்றேன், நல்லா கேளுங்க. பெண்கள் போற மூணு கடை எது வந்து?
மூணு கடை சொல்லுங்க.
முத போறது பூ கடை, ஒன்னாச்சா?
ஒன்று,
ரெண்டாவது போறது ஜுவல்லரி கடை, ரெண்டாச்சா?
ரெண்டு.
மூணாவது போற கடை தாங்க ஜவுளி கடை.
அப்படி சொல்லுங்க.
இது பெண்கள் போற கடை. இப்படிலாம் இருந்துட்டாலும் காசு எனக்கு தான், யாருக்குமே இல்லை, செல்லுபடி ஆகாது.
ஆத்தாடி.
மொத்த காசு கொண்டுட்டு போயிருவேன்.
ஆஹா,
ஆமாங்க. இல்லைங்க பாருங்களேன், இந்த நாடகத்துறை இல்லாத பொழுது நான் பல சில வேலைகளுக்கு போவேன்.
சொல்லுங்க.
ஆமா, சீசன்ல இப்ப என்ன செய்ய முடியும் பாருங்க. இப்போ முத முத ஒரு வேலைக்கு போயிருந்தேன். என்ன வேலைன்னா கொத்தனார் வேலை.
ஆமாயா,
நீங்க கொத்தனாரா?
கொ ஆமாங்க, கொத்தனார் வேலைக்கு போறது இல்ல, அடட சிமெண்ட் மணி தூக்கி கூட பாதியில கீழே விழுந்துக்கிறீ மடார்னு.
ஆமா. என்னையா சொல்ற?
நீ எப்படியா தூக்க முடியும்?
ஆமா சார், அது தூக்க முடியாது, உன் மயிறு தூக்க முடியாது.
அது சரி.
அப்பதான் பாருங்க கொத்தனார் அந்த வேலையில சொல்லி விடுவாரு.
என்னன்னு?
என்ன சொல்லுவாரு?
என்ன? ஆ சரி.
சித்தால ஏ கரண்டி ஏறுறா அப்படின்னுவாரு. நான் கரண்டி எடுத்துட்டு போனேன்.
ஆ என்ன கரண்டி?
என்ன கரண்டின்றீங்க? சோத்து கரண்டி எடுத்துட்டு போனேன்.
ஏடா லூசு முண்டை.
அவர் சோத்தாங்கையில ஒரு அப்பு மரியாதை உள்ள போடுறா அப்படின்ட்டாரு.
ஆத்தாடி.
அடுத்து பாருங்க அப்பு, சரி இந்த வேலையில சப்புன்னு அரைகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வேலைக்கு போயிருந்தேன்.
என்ன பூ? ஆமா. என்ன வேலை?
என்ன வேலைன்றீங்க? அதான் பெயிண்ட் அடிக்கிற வேலை.
அது உங்க சரியான வேலை.
அது நல்ல வேலை. சாரத்தா தொங்க விடுற தலையில தொங்கி கிடக்கேன். நானா பாப்பா மாதிரி தொங்கி கிடக்கேன்.
பாபா மாதிரி தொங்கிருப்பீங்களே. ஆ சரி சரி தம்பி.
அந்த வேலையில என்ன சொல்லுவாரு? பிரஷ் எடுத்துட்டு வாண்டுவாரு. யாரு?
யாரு?
பெயிண்டரு.
ஆ
நான் போய் பல்லு விளக்குற பிரஷ் எடுத்து வருவேன்.
எப்படி அறிவா யோசிக்கிறீங்க?
அடடா, பல்லு விளக்குற பிரஷ் எடுத்து பல்லு ஒரு தட்டு தட்டி மரியாதையா போடுறான்ட்டாரு.
அடடடடட.
அப்புறம் என்ன செய்வாங்க? வாளி எடுத்துட்டு வாராண்டுவாரு.
சரி.
ஏன்னா கரைக்கணும்ல, வாளி எடுத்துட்டு வாடாண்டாரு.
ஆமா. ஆ சார்
நான் போய் தூக்கு வாளி எடுத்து வந்தேன். மரியாதையா வேலைக்கே வர வேணாம்னா வீட்டிலே ஏறா நாயன்ட்டாங்க.
தூக்குவாளி என்ன தூக்குவாளி? நூறு நாள் வேலை தூக்குவாளி எடுத்துட்டு போயிட்டான்.
இல்லைங்க, இது வந்து கஞ்சி கொண்டு போறதுக்கு இல்லைங்க.
அப்படியா?
ஆமாங்க, சரி இதுதான் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்ட காலத்த காலத்துல புரோக்கரா மாறணும், புரோக்கரா மாறணுங்க.
ஆ சரி. புரோக்கரா நீங்க
புரோக்கரா? ஆமா, ஏன்னா எனக்கு வந்து பொண்ணே அமைய மாட்டுது.
இப்பயும் நீங்க அதானங்க பண்ண போறீங்க?
எல்லாரும் அப்படித்தானங்க, என்னோட நிலைமை அப்படி ஆகி போச்சே.
ஆ சரி
பாருங்க, புரோக்கரா மாறணும், புரோக்கரா மாறிட்டேன்.
சரி.
புரோக்கரா மாறினது அன்னைக்கு தான் பாருங்க, முத முத தான் பேக் எடுத்து இப்படி போட்டேன் பாருங்க.
ஆ
ஒரு ஆத்தா ஊருக்குள்ள வந்து குடுகுடு ஓடியாந்துச்சு.
ஆத்தாடி.
ஐயா ஐயா தம்பி, நீங்க கைராசியான ஆளுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ
என் பிள்ளைக்கு ரொம்ப நாளா பொண்ணே அமையல, உங்களுக்கு மன்னிக்கதேன் அமையவே மாட்டுது.
ஆ அமையவே மாட்டுதியா?
இவனுக்கு மாறிக்கவா?
ஆமாயா.
எனக்கு அமையல, உங்களுக்கு அமையல, அதே ரெண்டு மட்டுதான்.
ஆ ரெண்டு மொட்டுதான்.
இதே மாதிரிதான் சொல்லி விடுது.
ஆ
அப்பா அப்பா நீ இந்த கைராசியான ஆளு, என் பிள்ளைக்கு வந்து ஒரு நல்ல பிள்ளைய பார்த்து கல்யாணம் முடிச்சு வைப்பான் அப்படின்ட்டாங்க.
சரி. ஆ
நானும் பாருங்க பிள்ளை நல்ல பிள்ளை ராவி பார்த்து, ஆமா அருமையான பிள்ளை கட்டி வச்சேன்.
ராவி பாத்தீங்களா? ஆ
கட்டி வச்சது பாருங்க, இப்ப ஆறு மாசம் கழிச்சு இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன் சேர்ந்து ராவரியா என்னைய.
என்ன சொல்றீங்க?
நீங்களாம் நினைச்சிருப்பீங்க நல்ல புரோக்கரா இருப்பாங்க அப்படின்னு.
ஆமா. ஆ
அன்னைக்கு பாருங்க இதே மாதிரி ஆல்ரவுண்ட் லட்சுமணன் அண்ணன் கேட்டாரு, ஏ தம்பி தம்பி நீ நல்ல புரோக்கர் தாடா,
என்ன கேட்டேன்?
சரி.
ஆமா.
எனக்கு சேர்த்து ஒரு பொண்ணு பாடுறா அப்படின்ட்டாரு. நான் சொன்னேன் உன் சாதகத்துல இல்லைன்னு.
என்ன இல்ல, அந்த யோகமே இல்லையா?
பொண்ணு பாக்குற விஷயம் தான், யோகமே இல்லைன்னுட்டேன்.
காதல் இருக்குதுன்னு இல்லையா?
காதலுக்கு தான் எதுவுமே என்னன்னு நம்ம முறைக்கு தான் அமையுமானே. ஆமா அப்படிலாம் இருந்தாலுங்க. அப்பதான் பாருங்க அழகான பிள்ளை கட்டி வச்சு பாருங்க.
சரி.
கட்டி வச்சுன்னு ஆறு மாசத்துல எதுக்குறாங்க நான்றீங்க?
ஆ
நீங்களாம் நினைப்பீங்க நல்ல புரோக்கரா இருப்பியான், ஆமா அடுத்து ஒரு பொண்ணு பார்க்க சொல்றதுன்னு நினைப்பீங்க.
இன்னொரு அடுத்து பொண்ணு வாக்க சொல்றதுக்கு தேடுவாங்களா?
அதெல்லாம் இல்லைங்க, பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்கங்க.
என்னையா பொண்ணு வாத்து கட்டி வச்சதுக்கா?
பொண்ணு பார்த்து கூட்டி வச்சதுக்கு இப்ப பஞ்சாயத்து பஞ்சாயத்து தலைவர் கூப்பிட்டு வச்சு கேட்கிறாரு.
இவர்தான் தலைவர்னு வச்சுக்கோங்க.
ஆமா அவரே தலைவர் வச்சுக்கோங்க, கூப்பிட்டு வச்சு கேட்கிறாரு.
ஆ
அப்ப எங்க வாப்பு வாப்பு என்ன இப்ப நடந்துச்சு, ஏது இப்ப நடந்துச்சுன்னு கேட்கிறாங்க பஞ்சாயத்துல.
ஆ சரி.
நானும் கையை கட்டி நிக்கிறேன், இப்படி பஞ்சாயத்துல நிக்கிறேன்.
ஆமா, அப்புறம் தப்பு பண்ணா கையத்தான் கட்டி நிக்கணும்.
தப்பு ஆமா பஞ்சாயத்துல கையை கட்டி தான் நிக்கிறேன், நானும் கையை கட்டி நிக்கிறேன். பஞ்சாயத்து தலைவர் கேட்கிறாரு, என்னையா பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்ட கேளுங்கம்மா அப்படின்னு. அந்த அம்மா சொல்லுது, இந்த தூமிய குடிக்கு எடுவட்ட பையன் நம்பி பொண்ணு பார்க்க சொன்னதுக்கு என் புத்திய செருப்புக்கிட்டே அடிக்கணும்னா அந்த ஆத்தா.
என்ன டேய் என்னடா சொல்ற?
ஏன் ஏன்னு கேளுங்களேன், இப்ப கல்யாணம் முடிஞ்ச ஆறு மாசத்துல பிள்ளையோட வந்து நின்றா.
அப்படி என்னதே செஞ்ச? ஆ. டேய், கல்யாணம் முடிஞ்ச ஆறு மாசத்துல எப்படியா பிள்ளை வரும்? பத்து மாசம் ஆக முடியாது ஒரு வருஷம்.
ஆமாங்க, அப்பதான் கேட்கிறார் பஞ்சாயத்து தலைவர், எல்லா விஷயத்தையும் சொன்னேன் அப்பா அப்படின்னு கேட்டாரு.
ஆ.
எல்லா விஷயத்தையும் சொல்லிதான் முடிச்சு வச்சே கல்யாணத்தை அப்படின்ட்டாரு. எல்லா விஷயத்தையும் சொல்லி வச்சுதான் முடிச்சேன் கல்யாணத்தை. என்ன விஷயம் சொன்னேன்னு கேட்டீங்களா? அப்ப பிள்ளைக்கு வந்து பிள்ளைக்கு பதினெட்டு வயசு நாலு மாசம் சொன்னேன். பிள்ளைக்கு பதினெட்டு வயசு நாலு மாசம்னு சொன்னேன்.
சரி.
சொல்லிதானே கட்டி வச்சேன்.
ஆமா.
உண்மையை சொல்லிதானே இப்ப கட்டி வச்சேன்.
பதினெட்டு வயசு
ஆமாப்பு.
பதினெட்டு வயசு நாலு மாசம்.
அந்த நாலு மாசம் எதுல?
எதுலங்க நாலு மாசம் இவ வந்து கம்மாக்குள்ள வந்து ஆடு மேய்க்கிறப்ப கள்ள தொடர்பு வந்திருக்கா தெரியல.
அட வயசுலயா வயிற்றுலயா?
பவித்துல நாங்க ஆறு மாசத்துல புள்ளாத்து கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா பூரா பிள்ளை குட்டியோட வந்து நிக்க விட்டு ஊர்ல என்ன செருப்பு விட்டு அடிக்கிறாங்க.
அது அவங்களுக்கு தெரியல போல. ஆ.
இப்படிலாம் இருந்துட்டாலும் இப்போ இன்னைக்கு எத்தனையோ மக்கள் நாடகம் பக்கம் வந்திருக்கீங்க. அதனால என்னை பார்த்தா அப்பா மாருக என் தம்பி மார்கள்லாம் இருக்கீங்க. உங்க பொறுப்பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேனப்பு, இந்த வாகனத்துல போற ஆளுக்கு பூரா தயவு செய்து ஹெல்மெட்டை மாட்டி பயணம் செய்யுங்க. ஏன்னா தலை கவசம் உயிர் கவசம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆளு பாருங்க, தலை கவசம் யாரு மதிக்கிறா? ஹெல்மெட்டை போட்டிருப்போங்கன்னு அதிகாரி சொன்னா.